ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய பிரதோஷத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாளைய தினம் வியாழக்கிழமையோடு வந்து சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாத பிரதோஷம் பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் என்றாலே ஈசனுக்கு உகந்த மாதம் தான். அதிலும் வந்து பிரதோஷம் வியாழக்கிழமையோடு வந்து சேர்ந்து வந்திருக்கிறது இல்லையா? வியாழக்கிழமை வந்து குபேரருக்கு வந்து உகந்த நாள். குபேரருக்கு வந்து கோடான கோடி செல்வ வளங்களை வந்து கொட்டி கொடுத்த ஐஸ்வர்யேஸ்வரர் தான். நாளைய தினம் வந்து ஈசனை மனமுருக எவர் ஒருவர் வந்து வழிபாடு செய்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து குபேர சம்பத்து நிச்சயம் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் எளிமையான முறையில் பிரதோஷ வழிபாட்டின் எப்படி நாமல் மேற்கொள்றது அப்படின்னு சொல்லியும் அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். நாளைய தினம் வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று முக்கியமாக வழிபாடு செய்ய முடியணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக போய் நீங்கள் செய்யுங்கள். அதான். ஆனால் எல்லா இடங்கள்லேயும் வந்து இன்றைய சூழ்நிலையில் வந்து மழை பெஞ்சு கொண்டிருக்கிறதால கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து கோவிலில் வழிபாடு செய்யணும். முடியாதவர்கள் வீட்டிலேயே நாளை வந்து பார்த்தீங்கன்னா மாலை நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே வந்து பூஜை அறையில் வந்து ஈசனை நினைத்து பின் வந்து சொல்லக்கூடிய வழிபாட்டை நீங்கள் செய்யுங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பண கஷ்டமும் மன கஷ்டமும் விலகிவிடும். நாளை வந்து வியாழக்கிழமை மாலை அஞ்சு மணியில இருந்து எட்டு மணிக்குள்ள வந்து குபேர நேரமாகவும் இருக்கிறது. இந்த நேரம் வந்து நீங்கள் பிரதோஷ நேரத்தோடு வந்து சேர்க்கிறதா. அதனால் வந்து வழக்கம் போல் வந்து பூஜை அறையில் வந்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். சிவலிங்கம் இருந்தால் அபிஷேகம் செய்யுங்கள். அண்ணாமலையார் படமோ சிவன் திருவுருவ படமோ இருந்தால் வந்து அதற்கு வந்து சந்தன குங்குமம் பொட்டு வைத்து இருக்கின்ற பூக்களை போட்டு அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். வில்வ இலை கிடைத்தால் வாங்கி கொள்ளலாம். வீட்டிலேயே வந்து ஒரு தாம்பூல தட்டை வந்து எடுத்து கொள்ளுங்கள். விபூதி எல்லோர் வீட்டு பூஜை அறையிலேயும் வந்து இருக்கும். அதை வந்து தட்டில் பரப்பி அதன் மேலே வந்து ஓம் என்ற வார்த்தையை வந்து எழுதி விடுங்கள். அந்த விபூதிக்கு மேலே வந்து ஒரு மண் அகல் விளக்க வைத்து முடிந்தால் வந்து நெய் இல்லை என்றால் நல்லெண்ணெய் ஊற்றி வந்து திரி போட்டு ஓம் நமச்சிவாய் அப்படின்னு சொல்லி தீபத்தை வந்து ஏற்றி வைத்து விடுங்கள். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஓம் ஐஸ்வர்யேஸ்வரையா நமக அப்படின்ற மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். நூற்றி எட்டு நாணயங்கள் இருந்தால் அந்த விளக்கிற்கு போட்டு வந்து நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். முடியாதுன்றவர்கள் வந்து வெறும் பூக்களை வந்து நீங்கள் போட்டு அர்ச்சனை செய்யுங்கள். எதுவுமே முடியாது என்பவர்கள் இரண்டு கை கூப்பி வந்து மந்திரத்தை சொல்லி நீங்கள் ஈசனை வழிபாடு செய்யும் போது எனக்கும் வந்து குபேர சம்பத்து கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மனமுருகி வந்து பிரார்த்தனை செய்யுங்கள். ஈசனை மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். கடன் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் வந்து திருப்பி சீக்கிரம் தர வழியை காட்டு இறைவா அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இறுதியாக வந்து உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் வைத்து கைப்பூர ஆராதனை காண்பித்து வழிபாட்டை வந்து நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். விளக்கு எண்ணெய் தீரும் வரை வந்து எரியட்டும். பிறகு வந்து விளக்கு கீழே இருக்கும் நாணயங்களை வந்து சேகரித்து கோவிலில் வந்து புண்ணிய காரியங்களுக்கு வந்து செலவு செய்து கொள்ளலாம். அந்த விபூதியை வந்து ஒரு டப்பாவில் வந்து கொட்டி தினமும் வந்து ஐஸ்வர்யேஸ்வரர் நினைவோ சிவனின் நாமத்தை வந்து சொல்லி இந்த விபூதியை வந்து நெற்றியில இட்டு வந்தாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஐஸ்வர்யம் கிடைக்கும் அப்படின்றதையும் சொல்லிக்கிறேன். குபேர சம்பத்தும் வந்து கிடைக்கும். அதில் வந்து ஒரு துளி மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறேன். இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் நாளைக்கு செய்தீங்கன்னு சொன்னால் நிச்சயம் வந்து பெரிய அளவில் இருக்கும் பண கஷ்டங்கள் எல்லாம் கூடிய சீக்கிரத்தில் வந்து விடிவு காலம் பிறந்துடும். நம்பிக்கை உள்ளவர்கள் இதை நீங்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.